Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்லாம் Economic Times, CNBC TV 18, Money Control, NDTV ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரைடே இந்தியன் மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சுன்னு பார்க்கலாம். NIFTY 50 0.31% ரெட்லையும், BANK NIFTY 0.02% ரெட்லையும் க்ளோஸ் ஆயிருக்கு. டிஐஐஸ் நெட் பையர்ஸாக இருக்காங்க. 7,646.49 க்ரோஸ்க்கு பை பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஐ நெட் செல்லர்ஸாக இருக்காங்க. 4,352.82 க்ரோஸ்க்கு செல் பண்ணியிருக்காங்க. மண்டே யூஎஸ் மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சுன்னு பார்க்கலாம். S&P 500 0.55% க்ரீன்லையும், Nasdaq 0.14% ரெட்லையும், டவ் ஜோன்ஸ் 1% க்ரீன்லையும் க்ளோஸ் ஆயிருக்கு. இந்தியன் ஏடிஆரான இன்ஃபோசிஸ் ஏடிஆர் 0.50% க்ரீன்லையும், ICICI bank ADR 0.45% க்ரீன்லையும், HDFC bank ADR 0.47% க்ரீன்லையும், Wipro ADR 0.99% க்ரீன்லையும், Doctor Reddy's lab ADR 0.11% ரெட்லையும் close ஆயிருக்கு. இன்றைக்கி டியூஸ்டேக்கு தேவையான important market news, stock news எல்லாமே பார்க்கலாம். Renault குரூப் இனிமேல் கம்ப்ளீட் ஓனராக மாறுறாங்க. நிசான் இந்தியா யூனிட்டை அவங்க டேக் ஓவர் பண்ணுறாங்க. Renault remaining 51% share from Nissan கிட்டேருந்து வாங்குறாங்க. இனிமேல் Renault தான் இந்தியாவுடைய மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டான நிசானை டேக் ஓவர் பண்ணுறாங்க. ஸோ இந்த டீல் மூலமாக Renault வந்து அவங்களோட ஆப்ரேஷன்ஸை இன்னும் இந்தியாவில் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. Bosch-க்கு இன்கம் டேக்ஸ் டிமாண்ட் நோட்டீஸ் கிடச்சிருக்கு. 20 க்ரோருக்கு கிடச்சிருக்கு அவங்களுக்கு. ஸோ இதில் 18.37 க்ரோர் வந்து டேக்ஸ் அமௌண்ட்டும், இன்ட்ரெஸ்ட் வந்து 1.80 க்ரோர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த இயருக்கு டேக்ஸ் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபினான்ஷியல் இயர் 2021 to 2022க்கு கிடச்சிருக்கு. ஸோ அசஸ்மெண்ட் இயர்னு சொல்கிறாங்க 22 to 23. So இது வந்து March 28 to 2025ல Bosch-க்கு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அனுப்பிச்சிருக்காங்க 20 க்ரோர். யூஎஸ் வந்து அன்ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ எந்தெந்த கண்ட்ரிஸ் மேலே பார்த்தீங்கன்னா, இந்தியா, பிரேசில், வியட்நாம் மேலாம் அன்ஹாப்பியாக இருக்காங்க. எதனாலனா இம்போர்ட் டேக்ஸஸ் வந்து ஹையராக இருக்குது குட்ஸ்க்கு. ஸோ யூஎஸ் சார்ஜ் பண்ணுற எக்ஸ்போர்ட் டேக்ஸோட இம்போர்ட் டேக்ஸ் வந்து ஹையராக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபிட்ச் ரேட்டிங்ஸ் என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த டேரிஃப் டிஃப்ரென்ஸால தான் இந்த ட்ரேட் டென்ஷன் இருக்குது, இப்போ போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் டேரிஃபாக 12.4% ஆன் யூஎஸ் குட்ஸ்க்கு போடுறோம். அதே யூஎஸ் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னா இந்தியன் ப்ராடக்ட்ஸ்க்கு 3.7% தான் சார்ஜ் பண்ணுறாங்க.
ஸோ பிரேசில் அண்ட் டர்க்கி இல்லாமல் இன்னும் ஹையர் டிஃப்ரென்சஸாக இருக்குது வித் யூஎஸோட. ஸோ இந்தியா டேரிஃபை லோயர் பண்ணாத வரைக்கும் யூஎஸ் வந்து April 2 வந்து ரெசிப்ரோக்கல் டேரிஃப் போகிற நிறைய சான்சஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்தியா அண்ட் யூஎஸோட பைலேட்ரல் டீல் வந்து இப்போ March 25 to March 29 டெல்லியில் போயிட்டுருக்கு. இன்னும் ரிசல்ட் என்ன அப்படின்றது இன்னும் வெளிவரல. இந்தியாவுடைய கரண்ட் அக்கௌண்ட் டெஃபிசிட் பார்த்திங்கன்னா 1.1% ஆஃப் ஜிடிபியாக இருக்குது இந்த குவார்ட்டர் 3 ஃபினான்ஷியல் இயர் 25ல. ஸோ இம்போர்ட்ஸ் வந்து 6% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. எக்ஸ்போர்ட்ஸும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு $109 பில்லியன். ஸோ இந்த எக்ஸ்போர்ட் இன்க்ரீஸ் ஆனதுனால தான் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்ஸோட கேப் வந்து ரெடியூஸ் ஆகிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஏப்ரல்லேருந்து, அதாவது லாஸ்ட் இயர் ஏப்ரல்லேருந்து இப்போ பிப்ரவரி வரைக்கும், லாஸ்ட் மந்த் பிப்ரவரி, இன்றைக்கி ஏப்ரல் 1ஆ, பிப்ரவரி வரைக்கும், last before month பிப்ரவரி வரைக்கும் இந்தியாவுடைய ஃபிஸ்கல் டெஃபிசிட் பார்த்திங்கன்னா 13.5 லேக் க்ரோராக இருக்குது. ஸோ ஆனால் எக்ஸ்பெக்டேஷனோட கம்மியாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் வந்து எவ்வளோ கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா 8.1 lakh crore பண்ணியிருக்காங்க. மெயினாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ்க்கு பண்ணியிருக்காங்க. ஸோ ஆனால் அவங்க ஃபினான்ஷியல் இயர் 25ல கவர்மெண்ட் எவ்வளோ கோல் வச்சுருக்காங்கன்னா 10.2 lakh crore தான் கோல் வச்சுருக்காங்க. ஸோ அந்த கோலை எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு 2.1 lakh crore in மார்ச்சில் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். So far 80% of the target தான் கவர்மெண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மார்ச்சில் இது ஸ்பீடப் பண்ணியிருக்காங்களா என்னன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். டெல்லி ஏர்போர்ட்டை ஜிஎம்ஆர் ஏர்போர்ட்ஸ் தான் ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க டயல்ன்றத டெல்லியை. ஸோ இதில் யூசரோட ஃபீஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க April 16, 2020, so 2024 கொடுத்துருக்க, 2025லேருந்து. So higher fees for international டிபார்ச்சர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எக்கனாமிக் கிளாஸ் பேசஞ்சர்ஸ் வந்து இனிமேல் 650 தான் பே பண்ணணும் இன்ஸ்டெட் ஆஃப் 129. அதாவது 403% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே பிஸ்னஸ் கிளாஸ் பேசஞ்சர்ஸ் வந்து 810 பே பண்ணணும் இன்ஸ்டெட் ஆஃப் 129க்கு. அது வந்து 527% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. So new fee for international arrivals of economic passengers வந்து இப்போ 275ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ரீவியஸாக அது ஜீரோவில் இருந்திருக்கு. ஸோ பிஸ்னஸ் கிளாஸ் பேசஞ்சர்ஸ் வந்து 345 பே பண்ணணும். ப்ரீவியஸாக அதுவும் ஜீரோவில் இருந்திருக்கு. இப்போ 345ஆக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓவராலாக என்ன சொல்கிறாங்கன்னா பேசஞ்சர்ஸ் வந்து இனிமேல் மோர் தான், அதாவது நிறையா பே பண்ணணும். ஏர்போர்ட் ஃபெசிலிட்டிஸை யூஸ் பண்ணுறதுக்கு அவங்க நிறையா பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. Haldiram's அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க சிங்கப்பூர் பேஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஜெயண்டான டெமாசெக்கோட. ஸோ இந்த டீல் வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா $10 பில்லியனுக்கு Haldiram's வருது. ஸோ ஆல்ஃபா வேவ் குளோபல்ன்றவங்க இன்னொருத்தவங்க, அவங்களும் 5 to 6% stake வந்து ஹால்டிராம்ஸில் வாங்குறதா பிளான் பண்ணிகிட்ருக்காங்க, பேச்சுவார்த்தையில் இருக்குது. ஸோ ஆல்ஃபா வேவ் வந்து அலாங் வித் அனதர் கோ இன்வெஸ்டரோட தான் சேம் வேல்யூவேஷனுக்கு வாங்குறதா பேச்சுவார்த்தையில் இருக்குது.
Jubilant Food Works, Domino's and Dunkin டோனட்ஸ்லாம் run பண்ணிகிட்டு இருக்க கம்பெனி. இப்போ இவங்க நியூலாம் லான்ச் பண்ணியிருக்காங்க. நியூவாக பாப்பீஸுன்றதை லான்ச் பண்ணியிருக்காங்க இந்தியாவில். இது வந்து 1000 நியூ டாமினோ அவுட்லெட்ஸ் வந்து பிளான் பண்ணுறாங்க. இன்னும் நெக்ஸ்ட்டு 3 இயர்ஸில் ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த பாப்பீஸ்ன்ற பிராண்டில் பிளான் பண்ணுறாங்க. ஸோ கம்பெனி கரண்ட்டாக எவ்வளோ அவுட்லெட்ஸ் வச்சுருக்காங்கன்னா 2000 அவுட்லெட்ஸ் வச்சுருக்காங்க அவங்க பிராண்ட்ஸில். பிரிகேட் என்டர்பிரைசஸ் இவங்க ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனி. இவங்க ஒரு ப்ராஜெக்ட் லொக்கேஷன் சூஸ் பண்ணியிருக்காங்க. Bogadi Road near Outer Ring Road மைசூரில் சூஸ் பண்ணியிருக்காங்க. லேண்ட் சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 5 ஏக்கர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டல் ஏரியாவாக இதில் 4.5 lakh square feet build பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து அவங்களுக்கு கிடைக்கிற ரெவன்யூ பார்த்திங்கன்னா 300 க்ரோராக இருக்கும். இது ஒரு ஜாயிண்ட் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட் மூலமாக தான் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்டில் 25% சீனியர் லிவிங் ஸ்பேஸாக இருக்கும், பாக்கி 75% லக்ஸரி அப்பார்ட்மெண்ட்ஸாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க Brigade Enterprises. Renewable Energy Development Agency, அதாவது IREDAன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகிருக்கு. 26 பில்லியன் ஜப்பானீஸ் எண்ணில் கிடச்சிருக்கு. எங்கேருந்துன்னா State Bank of India Tokyo பிரான்ச்லேருந்து கிடச்சிருக்கு. இந்த லோன் வந்து அவங்க எக்ஸ்டர்னல் கமர்ஷியல் பாரோயிங் மூலமாக தான் பண்ணுறாங்க. இது வந்து எதுக்காக யூஸ் பண்ண போகிறாங்கன்னா ரினியூவபிள் எனர்ஜி ப்ராஜெக்ட்ஸ் இன் இந்தியாவை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ண போகிறாங்க. இது March 27, last month March 27 sign ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் அவங்க க்ரீன் ஷூ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க 10 பில்லியன் JP, அதாவது ஜப்பானீஸ் எண்ணுக்கு. க்ரீன் ஷூ ஆப்ஷனாக என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா மணி தேவைப்பட்டதுன்னா பாரோ பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் green shoe option. Hindustan Aeronautics Limited ஒரு பிக்கஸ்ட் ஆர்டர் ரிசீவ் பண்ணியிருக்காங்க. இந்தியன் கவர்மெண்ட் கிட்டேருந்து, கேபினட் கமிட்டி ஆஃப் செக்யூரிட்டி கிட்டேருந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க. இதோட டீல் ஒர்த் பார்த்தீங்கன்னா 62,700 crores சொல்லியிருக்காங்க. So 156 light combat helicopter supply பண்ணுறதுக்கான பர்ச்சேஸ்க்கான ஒரு ஆர்டர் தான் இது. ஸோ யாருக்கு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மி அண்ட் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்க்கு பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு லார்ஜஸ்ட் எவர் டீல்னு சொல்லியிருக்காங்க ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ். வேதாந்தா மைனிங் கம்பெனியான இவங்க டெட்லைனை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது டீமர்ஜர் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்களா, ஸோ அதோட டெட்லைனை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. மார்ச் 31லேருந்து செப்டம்பர் 30யாக மாற்றிருக்காங்க. அதாவது செப்டம்பர் 30, 2025ஆக மாற்றிருக்காங்க. ஸோ ஃப்ரைடே தான் இதை சொல்லியிருக்காங்க. ஸோ எதனால் இந்த டிலேனா இன்னும் அவங்க கம்பெனிக்கு அப்ரூவல் கிடைக்கல. NCLT கிட்டேருந்தும் அண்ட் அதர் கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ் கிட்டேருந்து இன்னும் அப்ரூவல் ரிசீவ் ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க. ஆட்டோ ஸ்டாக்ஸ்லாம் இன்றைக்கி க்ளோஸாக மானிட்டர் பண்ணணும். மார்ச் 2025ஓட சேல்ஸ் டேட்டாலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ பஜாஜ் ஆட்டோ பார்த்தீங்கன்னா அவங்க தான் டாப் எலக்ட்ரிக் டூ வீலர் செல்லராக இருக்காங்க. மார்ச் 2025ல 30,133 units sell பண்ணியிருக்காங்க. 25.8% of market ஷேரை அவங்க கைப்பற்றிருக்காங்க. நெக்ஸ்ட்டு TVS iQube second பிளேஸில் 26,481 units sell பண்ணியிருக்காங்க. 22.6% market share.
Ola Electric third பிளேஸில் இருக்காங்க. 22,685 unit sell பண்ணியிருக்காங்க. 19.4% of market share. So இவங்க டாப் த்ரீயை கைப்பற்றிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஏத்தர் வந்து 14,447 units, 12.3% of market share. Hero Honda தான் லாஸ்ட்டில் இருக்காங்க. 6,539 units தான் செல் பண்ணியிருக்காங்க. Only 5.6% of market share தான் கைப்பற்றியிருக்காங்க. ஸோ பிப்ரவரி 2025 பார்த்தீங்கன்னா ஓவரால் வெஹிக்கல் சேல்ஸ் டேட்டா வந்து 7% ட்ராப் ஆயிருக்கு. ஸோ டூ வீலர் சேல்ஸு 6% down ஆயிருக்கு லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணுறப்ப. பிப்ரவரி மந்த்துக்கு நான் இது சொல்கிறேன். ஸோ எதனாலன்னு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா புது புது வண்டி வர்றதுனால அவங்க price changes and poor demand, financial ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த வெஹிக்கல் சேல்ஸ் வந்து பிப்ரவரி மந்தில் ட்ராப் ஆயிருக்கு. ஸோ மார்ச்சுக்கான டேட்டா நானாக கொடுத்துருக்கேன். வாரி எனர்ஜிஸ் இனாக்ரேட் பண்ணியிருக்காங்க இந்தியாவோட லார்ஜஸ்ட் சோலார் செல் மேனுஃபேக்சரிங் ஜிகா ஃபேக்ட்ரியை. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சிக்லி, குஜராத்தில் இனாக்ரேட் பண்ணியிருக்காங்க. வருண் ப்ரீவரேஜஸ் சைன் பண்ணியிருக்காங்க 100% SBC Beverages Ghana and SBC Tanzania லிமிட்டடை வாங்குறதுக்கான ஒரு 100% பை அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டீல் வந்து பார்த்திங்கன்னா கானா பாட்லிங் கம்பெனி அண்ட் தான்சியானா பாட்லிங் கம்பெனி எஸ்ஏவோட தான் சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பர்ச்சேஸ் will still இன்னும் அப்ரூவல்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்க்ளூட் பெப்சிகிட்டேருந்து இன்னும் அப்ரூவல் வரல. அதானி கிரீன் எனர்ஜியோட சப்சிடரியான Adani Renewable Energy 57 Limited started operating new 37.50 megawatt solar power plant Khavda, குஜராத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமாக டோட்டல் ரினியூவபிள் எனர்ஜி கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதானி க்ரீன் எனர்ஜிக்கு 13,737.8 மெகாவாட்டாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டாடா மோட்டார்ஸோட சப்சிடரியான Jaguar Land Rover agreement sign பண்ணியிருக்காங்க. 80% stake in Jaguar Land Rover வென்ச்சர்ஸை sale பண்ணுறாங்க. யாருக்கு பார்த்தீங்கன்னா டாடா ஆட்டோ காம்போனன்ட் சிஸ்டம்க்கு, டாக்கோன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு தான் சேல் பண்ணுறாங்க. So as the part of the deal, TACO வந்து பார்த்திங்கன்னா also acquired 80% stake in Artifex Interior System. So அதில் அக்வயர் பண்ணுறாங்க. ஸோ இது ரெண்டுமே யார் ஃபுல்லி ஓன் பார்த்தீங்கன்னா ஜேஎல்ஆர்வி தான். So as the result, both JLRV and ASL இனிமேல் டாடா மோட்டார்ஸோட no longer part of Tata Motors, effective from March 28, 2025. So ரெண்டுமே இனிமேல் டாடா மோட்டார்ஸில் இருக்க மாட்டாங்க. ஸோ டாடா ஆட்டோ காம்பனண்ட் சிஸ்டம்க்கு மாறிடுவாங்க. சுஸ்லான் எனர்ஜியோட ஆர்டர் புக் ஜான்வரி 28, 2025ல 5,523 மெகாவாட்டாக இருந்திருக்கு. இப்போ இன்க்ரீஸ் ஆகிருக்கு, 5,622 மெகாவாட்டாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு due to new order intakes and other அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொல்லிட்டு சுஸ்லான் எனர்ஜி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இண்டிகோக்கு 944 crore வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, ஃபைன் பண்ணியிருக்காங்க.
இந்த பெனால்ட்டி ஆர்டர் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் அத்தாரிட்டிஸ் கிட்டேருந்து தான் கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து ஃபினான்சஸ் அண்ட் ஆப்ரேஷனை அஃபெக்ட் பண்ணாதுன்னு இண்டிகோ சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நாங்கள் லீகல் ஆப்ஷன் மூலமாக நாங்கள் இதை வந்து சேலஞ்சை நாங்கள் ஏற்றுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. லீகல் ஆப்ஷன் மூலமாக நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லியிருக்காங்க IndiGo. AdityaBirla real estate limited அவங்களோட pulp and paper plant in உத்தரகண்டில் இருக்குது. அதை செல் பண்ணுறாங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ITC லிமிடெட்க்கு செல் பண்ணுறாங்க. இந்த டீலோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 3,498 Cr சொல்லியிருக்காங்க. So this move part of இந்த ஏபி, அதாவது ஆதித்யா பிர்லா ரியல் எஸ்டேட் லிமிடெட், இது விற்கிறது மூலமாக டோட்டலாக அவங்களோட ரியல் எஸ்டேட் செக்டாரில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒன்றும் ஃபர்தர் அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. Competition Commission of India and other share holders அப்ரூவலுக்காக ABREL wait பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சிட்டி பை கொடுத்துருக்காங்க வோடஃபோன் ஐடியாவுக்கு. பட் ஆனால் ஹை ரிஸ்க்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் இப்போ அதை ஓன் பண்ணிகிட்டு இருக்காங்க. 48.99% share own பண்ணிட்டு இருக்கிறதுனால கம்பெனியோட ஃபினான்ஷியல் ப்ரெஷர் வந்து கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் வோடஃபோன் இந்தியாவில் இன்னும் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அவங்களுக்கு நிறைய மணி தேவைப்படுது அவங்களோட நெட்ஒர்க்கை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு. இண்டஸ் டவர்ஸ் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. பில்ட் அண்ட் மேனேஜ் மொபைல் டவர்ஸ்க்கெல்லாம் அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. வோடஃபோன் இந்தியா ரெக்கவர் ஆச்சுன்னா இண்டஸ் டவரும் ரெக்கவர் ஆகும். சிட்டி பைக்கால் கொடுத்துருக்காங்க இண்டஸ் டவர் ஷேருக்கு. பட் ஆனால் அவங்க லாங் டேர்முக்கு பைக்கால் கொடுத்துருக்காங்க. DCM Shriram opens India largest caustic soda flakes plant வந்து குஜராத்தில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நியூ பிளான்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த டோட்டல் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 900 tons per day சொல்லியிருக்காங்க. ஸோ இது இந்தியாவுடைய largest single location caustic soda flakes plant in India. Dalmia Bharat reach பண்ணியிருக்காங்க. 49.5 MTPA production டார்கெட்டை ரீச் பண்ணியிருக்காங்க. ஸோ எது மூலமாக இது நடந்ததுன்னா அவங்களோட ஈஸ்டர்ன் இந்தியா பிளான்ஸான பீகார், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால் அண்ட் ஒடிசாலாம் தான் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இது மூலமாக அவங்க சிமெண்ட் இண்டஸ்ட்ரியில் இன்னும் ஸ்ட்ராங்காக க்ரோ ஆகிறதா சொல்லியிருக்காங்க டால்மியா பாரத். தொடர்ந்து இதுமாரி யூஸ்ஃபுல்லான மார்க்கெட் அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.